வணக்கம். இது ஐபிசி தமிழின் இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
சர்ச்சையில் சிக்கிய ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, வெளிவரப்போகும் சிசிடிவி காட்சிகள். ஒத்திவைக்கப்படுமா உயர்தர பரீட்சை? பரீட்சை திணைக்களத்திடம் விடுக்கப்பட்ட கோரிக்கை. அனுர அரசின் ஆட்டம் ஆரம்பம், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் விசாரணைக்கு அழைக்கப்பட்டுள்ள பிள்ளையான். பிஎம்ஏ ஹன்சமாலுக்கு எதிரான விசாரணைகளை துரிதப்படுத்த நீதிமன்ற உத்தரவு. சுன்னாகம் போலீசாரின் மோசமான நடவடிக்கை கண்டிக்கும் இலங்கை ஆசிரியர் சங்கம். ஜனாதிபதி அனுரவை பகிரங்கமாக சாடியுள்ள நாமல். தலையில் துப்பாக்கியை வைத்து மாணிக்கக்கல் வியாபாரியின் வீட்டில் கோடிக்கணக்கில் கொள்ளை. தேசிய அரசாங்கத்தை அமைக்க தயார், அமைச்சர் விஜித ஹேரத் அதிரடி அறிவிப்பு.
தொடர்வன விரிவான செய்திகள்.
முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோவுக்கு சொந்தமான குறித்த BMW car நிறுத்தப்பட்டிருந்த கொழும்பு ஹில்டன் ஹோட்டலில் சிசிடிவி காட்சிகளை பாதுகாப்பாக வைக்குமாறு கோட்டை நீதவான் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று குற்றப்புலனாய்வு பிரிவினர் நீதிமன்றில் மனு ஒன்றை சமர்ப்பித்து விடுத்த கோரிக்கையை பரிசீலித்த நீதவான் குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை விசாரணைக்கு ஆதாரமாக்க முன்வைக்க தயாராக உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் நீதிமன்றில் அறிவித்துள்ளது. அத்துடன் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளின் முன்னேற்றத்தை நீதிமன்றத்திற்கு அறிவித்ததுடன் குறித்த வாகனத்தை நீதிமன்றில் காவலில் வைக்குமாறு நீதிமன்றத்திடம் கோரியுள்ளது. நீதிமன்ற வளாகத்தில் இடம் குறைவாக உள்ளதால் வாகனத்தை குற்றப்புலனாய்வு திணைக்கள வளாகத்தில் தடுத்து வைக்குமாறு நீதவான் தெரிவித்திருக்கின்றார். இந்த சம்பவம் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஜான்ஸ்டன் பெர்னாண்டோ, அவரது சாரதிகள் இருவர் மற்றும் வாகனத்தை ஒன்றிணைத்ததாக கூறப்படும் நபரின் உறவில் ஒருவரும் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளனர். இந்த வாகனம் கொழும்பு ஹில்டன் ஹோட்டலில் தரிப்பிடத்தில் நிறுத்தப்பட்டிருந்த நிலையில் குற்றப்புலனாய்வு பிரிவினர் அதனை கைப்பற்றி விசாரணைகளை ஆரம்பித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையை எதிர்வரும் 25ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 20ஆம் தேதி வரை நடத்துவதற்கு பரீட்சை திணைக்களம் தீர்மானித்துள்ளது. ஆனால் உயர்தர பாடத்திட்டம் நிறைவு பெறாத காரணத்தால் உயர்தர பரீட்சையை ஒரு மாத காலத்துக்கு பிற்போடுமாறு மாணவர்கள் வலியுறுத்துவதாகவும், எனவே மாணவர்களின் வலியுறுத்தலுக்கு மதிப்பளித்து உயர்தர பரீட்சையை ஒரு மாத காலத்துக்கு அரசாங்கம் பிற்போட வேண்டும் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில வலியுறுத்தியுள்ளார். கொழும்பில் உள்ள சர்வஜன கட்சி காரியாலயத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் மேற்கொண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மக்கள் விடுதலை முன்னணியினர் 1987ஆம் ஆண்டு காலப்பகுதியில் முதலாவது தாய்நாடு, இரண்டாவது கல்வி என்ற கொள்கையை முன்னிலைப்படுத்தி செயல்பட்டார்கள்.
ஏவிபியின் வலியுறுத்தினால் நாமும் அரசியலில் செயற்பாடுகளில் பகுதியளவில் இணைந்து கொண்டே இருப்பினும் கல்வி நடவடிக்கைகளில் விசேட அவதானம் செலுத்தி தேர்ச்சி பெற்றேன். கோவிட் பெருந்தொற்று மற்றும் பொருளாதார தாக்கம் ஆகிய காரணிகளால் பாடசாலை கல்வி நடவடிக்கைகள் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு தேசிய பரீட்சைகள் நடத்தும் காலம் பிற்போனது. ஆசிரியர்களின் தொழிற்சங்க போராட்டங்களினால் பாடத்திட்டங்களை நிறைவு செய்வதில் தாமதம் நிலவியது. உயர்தர பரீட்சை பாடத்திட்டம் நிறைவு செய்யாத காரணத்தால் உயர்தர பரீட்சையை பிற்போடுமாறு மாணவர்கள் வலியுறுத்துகின்றார்கள். மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் பரீட்சையாக உயர்தர பரீட்சை கருதப்படுகின்றது. ஆகவே மாணவர்களின் நியாயமான கோரிக்கையை கருத்தில் கொண்டு உயர்தர பரீட்சையை ஒரு மாத காலத்திற்கு அரசாங்கம் பிற்போட வேண்டும் என்றார். இலங்கையில் 2019 ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் நடத்தப்பட்டமை தொடர்பாக கடந்த ஆண்டு சேனல் 4 ஆவணத்தின்படி கூறப்பட்ட குற்றச்சாட்டுகள் குறித்து குற்றப்புலனாய்வுத்துறை விசாரணையை தொடங்கியுள்ளது. பிரித்தானிய சனலுக்கு ஆசாத் மவுனா வழங்கிய அறிக்கைகளை குறிப்பிட்டு பொது பாதுகாப்பு அமைச்சில் அமைப்பு ஒன்று தாக்கல் செய்த முறைப்பாட்டை தொடர்ந்து இந்த விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. ஆவணப்படத்தின் கூற்றுக்கள் தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதாக கிழக்கு மாகாண முன்னாள் முதலமைச்சர் பிள்ளையார் என அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் நாளைய தினம் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கு அழைக்கப்பட்டுள்ளார். இன்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது காவல்துறை ஊடக பேச்சாளர் பிரதி காவல்துறை மாதிபர் நிகால் தல்துவ இதனை உறுதிப்படுத்தியிருக்கின்றார். மாடல் அழகி பியூமி ஹன்சமாலி மற்றும் அவுரா லங்கா நிறுவனத்தின் தலைவர் விரஞ்சித் தம்புகல ஆகியோருக்கு எதிரான விசாரணைகளை துரிதப்படுத்துமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களத்திற்கு கொழும்பு மேலதிக நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த உத்தரவானது இன்றைய தினம் வழங்கப்பட்டுள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு இன்று மீள அழைக்கப்பட்ட போதே கொழும்பு மேலதிக நீதவான் பண்டார இளங்கசிங்க இந்த உத்தரவை வழங்கியுள்ளார். உள்நாட்டு வருவாய் சட்டத்தின் 190வது பிரிவின்படி இருவரும் வரிச்சட்டம் தொடர்பான குற்றங்களை செய்திருக்கின்றார்களா என்பதை விசாரிக்க உத்தரவிடுமாறு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் இந்த வழக்கை தாக்கல் செய்துள்ளது. உள்நாட்டு இறைவரி திணைக்களத்தின் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி தினேஷ் பெரேரா இந்த சம்பவம் தொடர்பான ஆவணங்களை சரிபார்ப்பதற்காக இருவரது வீடுகளையும் சோதனையிட நீதிமன்றம் உத்தரவு பெற்றுக் கொள்ளப்பட்டதாகவும் இருப்பினும் அந்த நேரத்தில் இருவரும் வீட்டில் இருக்கவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். யாழ் சுன்னாகம் போலீசாரின் அராஜகத்தை வன்மையாக கண்டிப்பதாக இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் உபத்தலைவர் தீபன் திலீஷன் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், சுன்னாகம் பகுதியில் விபத்து ஒன்று இடம்பெற்றிருந்த வேளை அவ்விடத்திற்கு வருகை தந்த போலீசார் ஹயஸ் ரக வாகனத்தில் வந்திருந்தவர்களில் பெண்கள் ஆண்கள் என பார்க்காமல் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாகவும் 2 மாத குழந்தையை பட்டிக்குள் வீசியதாகவும் குற்றம் சாட்டப்படுகின்றது. இந்த சம்பவம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற வேளையில் எங்களுடைய ஆசிரியர் சங்கத்தின் வலிகாமம் வலயத்தினூடாக பிரதிநிதியான நவநீசன் அந்த வழியால் வந்தபொழுது குறித்த சம்பவத்தை காணொலி எடுத்துள்ளார். இலங்கையின் பதில் போலீஸ் மாதிபராகிய பிரியந்த வீரசூரிய போலீசாரின் அராஜகத்தை காணொலியாக பதிவு செய்ய முடியும் என சுற்றறிக்கை வெளியிட்டிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் சுன்னாகம் போலீஸ் நிலையம் என பெயர் எழுதப்பட்ட நீல நிற முச்சக்கர வண்டிகளில் சிவில் உடைகளில் வந்த போலீசாரினால் அவரது தொலைபேசி பறிக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அந்த பெண்மணி பதிவு செய்த சாதனமும் போலீசாரால் பறிமுதல் செய்யப்பட்டு பற்றைக்குள் வீசப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. நவநீசன் தனது கைபேசி போலீசாரினால் பறிக்கப்பட்டுள்ளதாகவும் சுன்னாகம் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்ட நிலையிலும் இதுவரை அவரது கைபேசி கொடுக்கப்படவில்லை. இந்த நிலையில் பதில் போலீஸ் மா அதிபர் வருகை தந்து புதிய போலீஸ் நிலையத்தை திறந்து வைத்து சென்று சில மணி நேரத்தில் இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமை போலீஸ் மா அதிபரின் சுற்றறிக்கையில் சுன்னாகம் போலீஸ் நிறுவனம் மீறுவதாக அமைந்துள்ளது. மக்களுக்கு பொய் சொல்வதை நிறுத்திவிட்டு வாக்குறுதிகளை நிறைவேற்றுமாறு ஜனாதிபதிக்கு ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். மத்துகமவில் இன்றைய தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போது அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் அவர் தெரிவிக்கையில், கடந்த காலத்தில் எங்கள் மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டன. இன்று அதனை அவர்களே தேர்தல் ஆதாயம் பெறுவதற்கு செய்த திட்டமாக பொய் என்று கூறுகின்றார்கள். வேலை வாய்ப்புகளை உருவாக்க அரசாங்கத்தின் திட்டம் என்ன? மக்களிடம் பொய் வாக்குறுதிகளை வழங்குவதை நிறுத்துங்கள். நாங்கள் தற்போது அரசிடம் வேலை செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என்றார். லக்கல தேவதனிய பிரதேசத்தில் உள்ள கோடீஸ்வரர் மாணிக்கக்கல் வியாபாரி ஒருவரின் வீட்டிற்குள் நுழைந்த இனம் தெரியாத 5 பேர் கோடீஸ்வர வர்த்தகர் அவரது மனைவி, மனைவியின் தந்தையின் கை கால்களை கட்டி வைத்துவிட்டு 7 கோடி ரூபாய் பெறுமதியான ரத்தின கற்கள் மற்றும் பணம் மற்றும் காரை திருடி சென்றுள்ளதாக லக்கல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். நேற்றைய தினம் இரவு இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. திருடப்பட்ட கார் இன்றைய தினம் காலை கலேவல காவல்துறை எல்லைக்குட்பட்ட தலகிரியாம பிரதேசத்தில் நெடுஞ்சாலைக்கு அருகில் கைவிட்டு செல்லப்பட்ட நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். லக்கல பிரதேசத்தைச் சேர்ந்த பிரபல ரத்தினக்கல் வர்த்தகரான பொடி ரோஹன என்ற சுசந்த பிரதீப் குமார் என்பவரிடமிருந்து சுமார் 3 கோடி பெறுமதியான பணம், தங்கப் பொருட்கள் மற்றும் ரத்தினக்கல் என்பன திருடப்பட்டுள்ளதாக லக்ல காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தொழிலதிபர் இரவு 9 மணியளவில் வீட்டிற்கு வந்த வேளை வீட்டின் முன்னுள்ள புத்தரை வழிபட்டுக் கொண்டிருந்த போது முகமூடி அணிந்த 5 பேர் வீட்டின் பின்புற சுவரிலிருந்து குதித்து அவரது தலையில் கைத்துப்பாக்கியை வைத்து அவரது கைகளை கட்டி மற்றும் வாய சலோடேப் மூலம் ஒட்டி அவரை வீட்டுக்குள் அழைத்துச் சென்றுள்ளனர். பின்னர் மனைவி மற்றும் அவரது தந்தையின் கை கால்களை கட்டிவிட்டு கொள்ளை சம்பவத்தை செய்துவிட்டு காருடன் தப்பிச் சென்றதாக காவல்துறையில் செய்த முறைப்பாட்டில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீதியில் கைவிட்டு சென்ற காரை கியோ என்ற மோப்பநாயை கொண்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அங்கு கொள்ளையர்கள் பயன்படுத்தியதாக சந்தேகிக்கப்படும் ஒரு சொடி காலணிகள் கண்டுபிடிக்கப்பட்டதுடன் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வியாழனன்று நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை ஆசனங்களை வெல்லும் என்பதில் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும், ஆனால் தேசிய ஐக்கியத்தை அடைவதற்காக தமிழ் மற்றும் முஸ்லிம் சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தேசிய ஐக்கிய அரசாங்கத்தை அமைப்பது தொடர்பில் கவனம் செலுத்தியுள்ளதாகவும் அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். புதிய நாடாளுமன்றத்தில் அதிக ஆசனங்களை வெல்வதில் தேசிய மக்கள் சக்தி மிகவும் நம்பிக்கையுடன் இருப்பதாகவும், ஆனால் அரசியல் சூழலை வலுப்படுத்துவதற்காக தமிழ் மற்றும் முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அழைக்க தமது கட்சி தயாராக இருப்பதாக ஹேரத் கூறியிருக்கின்றார். எவ்வாறாயினும் தேசிய ஐக்கிய அரசாங்கத்திற்கான இந்த அழைப்பு இந்த சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் இந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமே மட்டுப்படுத்தப்படும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு அல்ல என்று அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள ibc tamil news என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். நன்றி.